தாராபுரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 101வது பிறந்த நாளினை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் தலைமையில் பேரணி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த நாளினை முன்னிட்டு தாராபுரம் திமுக மாவட்ட செயலாளர் ஈலா பத்மநாதன் தலைமையில் நகர கழக செயலாளர் முருகானந்தன் முன்னிலையில் சுமார் 200க்கும் மேற்பட்ட திமுக கட்சியினர் தாராபுரம் காமராஜபுரத்தில் இருந்து சின்னக்கடை வீதி, பெரிய கடை வீதி, பூக்கடை முக்கு சந்திப்பு வழியாக மாபெரும் பேரணியாக அண்ணா சிலை அருகே அமைக்கப்பட்டுள்ள திமுக கட்சியின் கொடிக்கம்பத்தை திருப்பூர் 4வது மண்டல தலைவர் ஈலா பத்மநாதன் கொடிக்கம்பத்தை அமைக்கப்பட்ட கொடியை ஏற்றி வைத்து பின்னர் அருகில் இருந்த மாபெரும் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் அணி செயலாளர் செல்வராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தாராபுரம் நகரமன்ற தலைவர் பாபு கண்ணன் மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள், திமுக நகர கவுன்சிலர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.